வணக்கம், நான் தேவா. நீங்கள் உங்களோட இலக்கை ரொம்ப சுலபமாக அடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை முதல்ல காட்சிப்படுத்தி பாருங்க. வெற்றியாளர்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸே இது மட்டும்தான். நாம் எல்லாத்தையும் வெறும் சிந்தனைகளாக சிந்திக்கிறோம். ஆனால் அவங்க சிந்தனைகளோட சில காட்சிகளையும் சேர்த்துக்கிறாங்க. அவங்க மனசில் தனக்கு என்ன வேணுமோ அதை தெள்ள தெளிவாக பதிய வச்சுக்கிறாங்க. காட்சிகள் எப்போதும் ஆழமான உணர்வுகளை கொண்டிருக்கு. அதனால அவங்களோட இலக்கை அவங்க அடையிறதுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கு. இது உண்மையா? இது எப்படி சாத்தியம்? இந்த மாதிரி காட்சிப்படுத்தி பார்க்கறதுனால என்ன நடக்குது? இது எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. நாம ஒரு இலக்கை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த இலக்கை அடையணும்னு நினைக்கும் போது நாம முதல்ல ஃபேஸ் பண்ற விஷயம் என்னன்னா, அதை எப்படி அடைய போறோம்? ஏன்னா நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் நம்ம அதை அனுபவிக்கவே இல்லைங்கிறதுனால நாம எந்த இலக்கை தீர்மானிச்சிருந்தாலும் அது நமக்கு பெருசாக தான் தெரியும். அப்படி நமக்கு ரொம்ப பெருசாக தெரிகிற விஷயம் நம்மளை கொஞ்சம் பயமுறுத்தும். அதை நாம் எப்படி செய்ய போகிறோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை உருவாக்கும். அதுலேயும் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வழிகளும் இல்லாத போது அது நமக்கு இன்னும் அதிகப்படியான அவசரத்தையும் பதட்டத்தையும் கொடுக்கும். இந்த அவசரமானது நாம் செய்கிற செயல்களுக்கான விளைவுகள் நல்லபடியாக இருக்கணும், கண்டிப்பாக நூறு சதவீதம் நான் நினச்ச மாதிரி மட்டுமே நடக்கணுங்கிற ஒரு உந்துதலை எப்பவுமே உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் உண்மை என்ன? எல்லா நேரமும் நாம் நினச்ச மாதிரியே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நாம் ஏதோ ஒன்றை புரியாமல் தவறு செஞ்சிருவோம். அந்த தவறை புரிஞ்சுக்கிட்டு நாம் அடுத்த முறை அதை சரியாக செஞ்சு அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான நகர்வை நாம் தெளிவாக செய்கிறதுக்கு நம்மளால் முடியாது. காரணம், இந்த அவசரம் நாம் என்ன தப்பு செஞ்சோங்கிறத பார்க்கறதுக்கு பதிலாக ஐயோ இப்படி நடந்துருச்சே, இதை எப்படி சரி பண்ணுறது, மறுபடியும் எப்படியாவது இதை சரி பண்ணிடணும் அப்படின்னு எதையாவது தேடி ஓடுமே தவிர நின்று நிதானமாக என்ன நடந்தது அப்படிங்கிறத அதனால பார்க்க முடியாது. காரணம், இலக்கு ரொம்ப பெருசு, அதை அடையணும்னா நான் ரொம்ப வேகமாக ஓடணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு எப்பவுமே அந்த மனசு பரபரப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலிருந்து நாம் என்ன மாதிரியான செயல்கள் செஞ்சாலும் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு தெரியும் இல்லையா, நிறைய அனுபவிச்சிருக்கோம்.
நம்மளுடைய இந்த பரபரப்பும் பயமும் நம்ம இலக்கு சார்ந்து இருக்கிறதுனால, அதாவது விளைவு சார்ந்து இருக்கிறதுனால, நம்மளால நம்ம இப்போ செய்யக்கூடிய நிகழ்கால செயல்கள் மேல ஒரு முழுமையான கவனத்தை செலுத்த முடியாது. நம்மளோட மனசு எப்பவுமே எதை தேடிக்கிட்டே இருக்கும்? இலக்கை மட்டும்தான் தேடிக்கிட்டே இருக்கும். இங்கே நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட, நல்ல விஷயங்களை கூட அதனால பார்க்க முடியாது, அதனால நல்ல உணர்வுகளை உணர முடியாது, அந்த சந்தோஷத்தை அதனால அனுபவிக்க முடியாது. காரணம், அது தேடுறது அந்த இலக்கை. அப்போ இங்க சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தா கூட மனசு எப்படி பார்க்கும்? இன்னமும் அந்த விஷயம் நடக்கலையே, அந்த விஷயம் நடந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேங்கிற மாதிரி ஒரு மனநிலைமையில போய் அது சிக்கிக்கும். அப்ப என்ன ஆகும்? அதே பதட்டம் தொடரும். சின்ன சின்ன விஷயங்களை கூட அங்கீகரிக்கலை, நம்மளுடைய இப்ப இருக்கிற சூழல் ஏதோ ஒரு மோசமான சூழல் மாதிரியும், நம்ம இலக்கை அடைஞ்சா மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வோங்கிற மாதிரியும் நம்முடைய மனசு சிக்கலுக்குள்ள மாட்டிக்கும். இந்த அதீத எண்ண ஓட்டங்களுக்குள்ள இருந்து நீங்க எதை பார்த்தாலும் உங்க மனசு எதிர்மறையா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அதை கவனிக்கிறது பூரா அந்த மாதிரி தான் இருக்கும். அப்ப இது எல்லாத்துல இருந்தும் வெளியில வர்றதுக்கு ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த காட்சிப்படுத்துதல். ஒரு சகோதரருக்கு நடந்த ஒரு நிகழ்வை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அது உங்களுக்கு இன்னும் நல்ல ஆழமான தெளிவை உருவாக்கும். அந்த சகோதரர் தன் தகப்பனார் இறந்த பிறகு அவங்க வச்சிருந்த அந்த ஹார்ட்வேர் ஸ்டோர் இவருடைய பொறுப்புக்கு வருது. அந்த கடையை எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணுங்கிறது அவருடைய இன்டென்ஷனா மாறுது. மாசம் வெறும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மட்டும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கடையை குறைஞ்சது அஞ்சு லட்ச ரூபா மாசம் வருமானம் பண்ற மாதிரி மாத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவர் மனசுல வைக்கிறார். இதை வெளிப்படையா அவங்க அம்மா கிட்டையும் சகோதரிகள் கிட்டையும் சொல்லும்போது, இந்த கடை இதுக்கு மேல வருமானம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, உண்மையை சொல்லணும்னா இதுவே நல்ல வருமானம் தான். நம்மளை சுத்தி இருக்கிற ஊர்களில் நடக்கிற கட்டட வேலைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கடையில தான் நல்ல வியாபாரம் நடக்குது, அதனால இதுக்கு மேல இது சம்பாதிக்கும்னு எனக்கு தோணலை. அதுக்கும் மேல நீ ஆசைப்பட்டா நகரத்துக்குள்ள போய் ஏதாவது ஒரு கடையை பார்த்து அங்க இந்த கடையை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. ஆனா அதுக்கான பொருளாதார வசதியோ இல்லை நமக்கு உதவி பண்றதுக்கான ஆட்களோ இல்லை. அதனால எல்லாத்தையும் யோசனை பண்ணி பண்ணு. உன் ஆசை நல்லதுதான், ஆனா இந்த இடத்துல இருந்து அது நடக்காது அப்படிங்கிற பதில் தான் அவர் யார்கிட்ட இதை பத்தி பேசினாலும் கிடைச்சது. மனசு முழுக்க ஒரே குழப்பம். தப்பான இலக்கை தேர்ந்தெடுத்துட்டோமோ, இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நம்மளால இந்த விஷயத்தை செய்ய முடியாதோ, அதுவும் இந்த இடத்துல இருந்து நம்ம இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதோங்கிற ஒரு குழப்பத்துல நாங்க பேசணும். இதுக்கு நான் என்ன பண்ணட்டும், எனக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு அவர் என்கிட்ட கேட்டபோது எனக்கும் இதை பற்றி எதுவும் தெரியாது. இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறது எனக்கும் எந்த ஐடியாவும் இல்லை. ஆனால் மனசோட அதீத சக்தி அது அளவில்லாதது. அதை நம்பி நாம் செயலில் இறங்குவோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஃபைனல் அவுட்புட் என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உங்கள் மனசில் தொடர்ந்து காட்சிப்படுத்திக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் நீங்கள் வெளியில் எந்த செயல்களையும் செய்ய வேண்டாம். அதாவது தினசரி என்ன நடக்குமோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க. வேற எந்த ஒரு முன்னேற்றத்துக்கான முயற்சியும் எடுக்க வேண்டாம். முதல்ல மனசை தயார் பண்ணலாம். அதே மாதிரி அந்த சகோதரர் தினசரி உட்கார்ந்து மாதம் அஞ்சு லட்சம் வருமானம் ஈட்டக்கூடிய பிஸ்னஸாக இது நடந்தா எப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கவனம் செலுத்துறார். ஆனால் அவர் முதல்ல கவனம் செலுத்தும் போது எல்லாரும் அவர்கிட்ட சொன்ன வார்த்தைகள் காதுல விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, அந்த எண்ணங்கள் குறுக்கிட்டுக்கிட்டே இருக்கு. நாம் செய்யறது தப்போ, தேவையில்லாத முயற்சி பண்றோமோன்னு இவருக்குள்ளேயே சில கேள்விகள் வந்து வந்து போகுது. ஆனாலும் ஒரு விஷயத்துல இறங்கிட்டோம், முழுசா நம்ம பண்ணி தான் பார்ப்போமே என்னதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதை தொடர்ந்து பயிற்சி பண்றார். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் திரும்ப அவர் என்னை கூப்பிட்டு பேசினப்போ அவர் சொன்ன விஷயம், சூழல்ல எந்த ஒரு மாற்றமும் பெருசா நடக்கல, ஆனா அது நடந்துரும், அது சுலபமானது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு. இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நாம ஏதோ நடக்காத ஒரு விஷயத்த ஆசைப்படுற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இப்போ இல்லை. இதுவும் நமக்கும் நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்குன்னு இப்ப தோணுது. மனசுல ஒரு இனம் புரியாத தன்னம்பிக்கை இருக்கிறத என்னால இப்ப உணர முடியுது. அதே மாதிரி இப்போல்லாம் என்னோட கடையை பத்தி யோசிச்சாலே நல்ல விஷயங்கள் மட்டும்தான் வருது. என்ன பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம், இது மாதிரியான சிந்தனைகள் எதுவுமே இப்ப பெருசா என்னை பாதிக்கிறது இல்லை. அதோட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாங்க நேற்று கணக்கு பார்க்கும்போது இந்த மாசம் கூடுதலா இருபதாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருந்தது. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது மனசுக்கு. ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி வியாபாரம் நடந்ததில்லை. இப்போ ஏதோ நான் நினைச்ச விஷயத்த சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல். ஒருவேளை நான் அதை மனசுக்குள்ள அனுபவிக்கிறதுனால அப்படி இருக்கோ என்னவோ தெரில. ஏன்னா இப்போவும் நான் கண்ணை மூடுனா என்னுடைய கடையில் ரொம்ப பரபரப்பாக வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் அதை நிதானமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு காட்சி அமைப்புங்கிறது என் மனசுக்குள்ள நின்றுக்கிட்டே இருக்கு. அது ஏதோ நடந்து முடிஞ்சிட்ட மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். ஆனால் அப்படி ஒரு நம்பிக்கை உருவாகிறதுக்கு நான் ஒன்றும் பெரிய முயற்சியெல்லாம் எடுக்கலை. வெறுமனே நீங்கள் சொன்ன மாதிரி தினமும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்குங்கிறத மனசில் பார்த்துக்கிட்டே இருந்தேன், அவ்வளவுதான். இது ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய நம்பிக்கை கொடுத்துருக்கு.
கண்டிப்பாக என் இலக்கை நான் அடைஞ்சிருவேங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால நான் ரொம்ப கேஷுவலாக இருக்கேன். எனக்கு இதுதான் வேணுங்கிற தெளிவு இருக்குது, நான் அதை தான் அடைய போகிறேன் அப்படிங்கிற தீவிரம் இருக்குது. ஆனால் பதட்டம் இல்லை. கண்டிப்பாக நம்ம அதை அடைஞ்சிருவோம்ல, நம்ம அதை நோக்கி தானே போய்கிட்டு இருக்கோங்கிற நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது உண்மையிலேயே நல்லா இருக்குது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அதுக்காக தான் நான் முக்கியமாக உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, இன்னைக்கு காலையில் குடும்பத்தோடு உட்காந்து கடையில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கன்றத பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு யோசனை வந்தது. நாம் ஏன் வந்து இந்த கான்ட்ராக்ட்காரங்களை டைரெக்டாக அந்த இன்ஜினியர்ஸை போய் பார்த்து பேசக்கூடாது, ஒரு சரியான விலையை தீர்மானித்து தொடர்ந்து அவங்க நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்களை அவங்ககிட்ட ஏன் ஒரு ப்ரொபோசலாக முன்வைக்கக்கூடாதுன்னு ஒரு யோசனை வந்துச்சு. இதை நான் வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னப்பவும் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது எல்லாரும் பண்ணுறது தானே, அதே மாதிரி அந்த மாதிரி பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க எல்லாருமே நம்மளை மாதிரி சின்ன கடையிலெல்லாம் பொருள் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க, இருந்தாலும் நீ முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாம் ஏன் இதையுமே ஒரு விசுவலாக பண்ணக்கூடாது? இப்போ இது எனக்கு பெருசாக தெரியுது. இப்போ நான் என்னுடைய இலக்கே இப்போ எனக்கு சின்ன விஷயமா தெரியும் போது இது ஏன் நடக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. ஸோ நான் இதையுமே காட்சிப்படுத்தி பார்க்கலாமா, அதோட நான் முயற்சியும் பண்ணலாமான்னு கேட்கறதுக்கு தான் உங்ககிட்ட கால் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் முதல்ல இதை செய்யுங்கன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா, நாம் காட்சிப்படுத்தி ஒரு விஷயத்தை நோக்கமாக ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டோம். அவர் ரொம்ப மனசுல ரொம்ப தீவிரமாக அதை பதிவு பண்ணிட்டார். இப்போ இயற்கையே அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கான விஷயங்களை நடத்த தொடங்கிருச்சு. அதுல முதல் கட்டமாக தான் இந்த யோசனையை அவருக்குள்ள உருவாக்கியிருக்கு. அப்போ உடனே இவர் செயல்ல இறங்கணும். அப்போ அதுவுமே அவர் மனசுக்கு பெருசா தெரியுதுன்னா கொஞ்சம் காட்சிப்படுத்தி அந்த மனசை ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் அவர் அந்த செயல்ல இறங்கலாம். அதை அவர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவர் அந்த விஷயத்தையும் மனசுல காட்சிப்படுத்த தொடங்கி அதே நேரத்துல செயல்லையும் இறங்கினார். நிறைய பேரை தேடி போய் பார்த்தாரு. என்ன செய்ய முடியும், எந்த அளவுக்கு விலையை குறைச்சி கொடுக்க முடியும், அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் தர முடியும், அதே மாதிரி தரமான பொருட்களை சப்ளை பண்ண முடியும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் இருக்கு இல்லையா, அது உள்ள இருந்து வெளிப்படும் போது எதிர்க்க இருக்கிறவங்களால அதை நல்லா உணர முடியும். அவர்கிட்ட இருக்கிற அந்த தன்னம்பிக்கையை பார்த்த அந்த பெரிய மனிதர்கள் உடனே அந்த கான்ட்ராக்டர், சரி நீங்கள் சப்ளை பண்ணுங்க, ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் சப்ளை பண்ணுங்க பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்ந்து ஒரு எட்டு ஒம்பது மாதம் கழிச்சு அவர் அஞ்சு லட்ச ரூபா தீர்மானிச்சிருந்தார் இல்லையா, கிட்டத்தட்ட மூன்றையிலிருந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் அவருடைய வருமானம் அதிகரிச்சிருச்சு. அதே கடை தான், அதே இடம்தான், ஆனால் அவர் பிஸ்னஸ் இப்போ நகரம் முழுக்க நடக்குது. அவருக்குள்ள இருந்த பாசிபிளே இல்லைன்னு எல்லாரும் சொன்னாலும் அந்த எதிர்மறைகள் எல்லாம் உடைச்சது இந்த காட்சிப்படுத்துதல் தான். என்ன பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம் எதுவுமே தெரியாதப்ப கூட நம்பிக்கையோட முன்னேற வச்சது இந்த காட்சிப்படுத்துதல் தான்.
இன்னைக்கு அது சார்ந்த புது சிந்தனைகளை மனசுக்குள்ள ஈர்த்ததும் இந்த காட்சிப்படுத்துதல் தான். அதனால உருவான மனநிலை தான் இன்னைக்கு அவரோட உயர்வுக்கு காரணமா இருக்குது. வாய்ப்பே இல்லைங்கிற இடத்துல இருந்து இது உருவாகிறது ரொம்ப சுலபந்தான் அப்படிங்கிற மனநிலைமையை உருவாகிறதுக்கு காரணம் இந்த காட்சிப்படுத்துதல். வாய்ப்பே இல்லைங்கிற விஷயத்த உங்களால காட்சிப்படுத்த முடியும்னா அப்ப அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். நடக்கவே முடியாத ஒன்றை நம்மளால காட்சிப்படுத்தவே முடியாது. உங்களால ஒரு விஷயத்த கற்பனை பண்ண முடியும்னா அது நடக்கவும் சாத்தியமே. அவர் நல்ல விஷயங்களை, அவர் தொழில் சார்ந்து எப்பவுமே நல்ல விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அவர் நல்ல விஷயங்களை பாராட்டினாரு, நல்ல விஷயங்களை பற்றியே யோசிச்சாரு, நல்ல விளைவுகளையே எதிர்பார்த்தார். இதெல்லாமே அவருக்குள்ள இயல்பாவே நடந்துச்சு. காரணம் காட்சிப்படுத்துதல். நீங்க உங்க இலக்கை நோக்கி தன்னம்பிக்கையோட நேர்மறையா எப்பவுமே என்ன நடந்தாலும் அதுல மனசை தளர விடாம அதே நம்பிக்கையோட தொடர்ந்து பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காட்சிப்படுத்துதல் அதற்கான மனநிலையை உங்களுக்கு பரிசளிக்கும். ஒரு முறை முயற்சி பண்ணுங்க. சின்ன விஷயத்துக்கோ பெரிய விஷயத்துக்கோ முயற்சி பண்ணி பாருங்க. அது உங்க கண்ணு முன்னாடி உருவாகும் போது உங்களுக்கு ஏற்படுற அந்த நம்பிக்கை இருக்கே, அந்த சந்தோஷம் இருக்கே, உங்க வாழ்க்கையை உங்களால உருவாக்க முடியுங்கிற உண்மையை உங்களுக்கு தெரியப்படுத்தும். நல்லது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.